ஹலோ.
ஹலோ, நான் தான் பாலு பேசுறேன்.
பாலு, நீங்களா?
இவ்வளவு பெரிய பொறுப்பு என் மேல சுமத்திட்டியம்மா. குருவி தலையில பணங்க வச்ச மாதிரி என்னால முடியாதும்மா.
முடியுமா முடியாதாங்கிறது வேற விஷயம். நல்ல பிள்ளை கடையாளம் இப்படி சொல்லிக்காம போறதுதானே, அதை நினைச்சாதான் எனக்கு வேதனையா இருக்கு. ஆமா, எங்க இருந்து பேசுறீங்க?
புரிஞ்சுக்கிட்டே பேசினா தான் குடும்ப பொண்ணு நடத்துமா. கொஞ்சம் தலையில நிமிர்ந்து பாக்குறது இந்த பக்கம்.
பாலு, நீங்க மாடியில இருந்தா பேசுறீங்களா?
ஆமா, ஈஸ்வரன் சார் ரூம்ல இருந்து பேசுறேன்.
பாலு, நான் கேட்ட விஷயத்துக்கு சரின்னு ஒரு வார்த்தை சொல்லுங்களேன்.
சாப்பிட்ட சாப்பாடு வயிற்றுக்குள்ளேயே இருக்கும்போது முடியாதுன்னு நான் எப்படிமா சொல்லுவேன்?
ஹலோ. நான் தான் பேசுறேன். வீட்டுல வேலை ரொம்ப, அதனாலதான் பார்க்க முடியல. சூழ்நிலை சரியா இல்ல. என்னது, 1000 கால் பயிறு, இதுல அவசரப்படலாமா? போன் வச்சிடலாம். சரி. சரி.
யாரோ அந்த பக்கம் ஏனோ இந்த வெட்கம், யாரோ அந்த பக்கம் ஏனோ இந்த வெட்கம், யாரோ யாரோ யாரோ.
எனக்கென்ன வெட்கம் இதை வெளியில் சொல்ல. கதை சொன்னால் என் தோழி டெலிபோனில் கொஞ்ச நாழி.
கதையா தோழியா?
தோழியின் பேர்தான் சச்சு, தொண தொண என்றவள் பேச்சு. உண்மையை சொல்றேன் நம்பு, கேட்டால் கேளு, விட்டால் விடு.
தச்சு அல்ல அது யாரோ விச்சு, உன காதல் பண்ணுற அச்சு பிச்சு. இப்ப சொல்லு யாரோ அந்த பக்கம் ஏனோ இந்த வெட்கம், யாரோ யாரோ யாரோ.
சும்மா சாப்பிடுங்க.
இன்னைக்கு என்ன கிழமை?
ஏன் கேக்குற?
உன்ன கேட்கல, நீங்க சொல்லுங்க.
நான் என்ன கேலண்டரா? ஹஸ்பண்ட் புருஷன்.
இன்னைக்கு சனிக்கிழமை தானே?
ஆமா.
சனிக்கிழமை இந்த சரஸ்வதி வீட்டுல தானே சாப்பிடணும். இந்த சக்காலத்தி வீட்டுல சாப்பிட்டா எப்படி? எழுந்துருங்க.
ஏய் பசிக்குது.
அங்க சமைச்சு வச்சிருக்க, நீங்க வாங்க.
சாம்பார் வாசனை கப கபன்னு இருக்குது.
முடியாத போகாதீங்க, எழுந்துருங்க.
போகாதீங்க, போகாதீங்க.
உட்காருங்க. இங்க சாப்பிட வருவீங்கன்னு வழிய வழிய பாத்துக்கிட்டு இருக்கு, அங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டீங்களா?
சாப்பிட்டு வரா? சாப்பிட விட்டுருவானா?
ஏய் இருடி, ஒரே சாப்பாடு ரெண்டு கேரியர்ல வருது, இதை எங்க வச்சு சாப்பிட்டா என்னடி?
நீங்க இங்கதான் சாப்பிடணும், சாப்பிடுங்க.
அவரே அங்கதான் சாப்பிடுவார்.
இங்கதான் சாப்பிடுவாரு.
அவரு அங்கதான் சாப்பிடுவாரு.
முடியாது, சாப்பிடுங்க.
எப்படி சாப்பிடுவாரு?
பாவி, நான் போட்ட இலைய இவ கைய வச்சுட்டாளே.
ஒண்ணு செய், நீ போய் அவ போட்ட இலையில கைய வச்சு பதிலுக்கு பதில் சரியா போச்சு.
ஒண்ணு வேண்டாம், நான் ஒண்ணும் இவ்வளாட்டம் அரக்கி இல்ல. நீங்க பட்டினி கிடக்கிறத பாக்க என்னால சகிக்காது. நீங்க அங்கே போய் சாப்பிடுங்க.
நீ சொன்னாலும் சொல்லாட்டாலும் அவர் அங்கதான் சாப்பிட போறாரு. வாங்க,
பூனை.
நான் வேற சாப்பாடு கொண்டு வரேங்க.
ஒண்ணு வேணாம், பரிசட்டி போன அந்த வீட்டுல நீங்க திருடடி, எனக்கு சாப்பாடு வேணா, ஒரு மண்டு வேண்டாம்.
ஹலோ, ஒரு நிமிஷம். வச்சலா
எனக்கா?
சச்சு.
ஹலோ.
உன்னை தொட்ட காற்று வந்து என்னை தொட்டது, உன்னை தொட்ட காற்று வந்து என்னை தொட்டது, அதுவே போதும் என்று பெண்மை இன்று கேட்டு கொண்டது. வரலாம் தொடலாம் மணநாள் வரும்போது தருவேன், பெறலாம் பக்கம் நீ வரும்போது. உன்னை தொட்ட காற்று வந்து என்னை தொட்டது. உன் பாதம் தொட்ட அலைகளை என் பாதம் தொட்டது, நம் இருவரையும் ஒன்று சேர்க்க பாலமிட்டது. உன் பாதம் தொட்ட அலைகளை என் பாதம் தொட்டது, நம் இருவரையும் ஒன்று சேர்க்க பாலமிட்டது. இந்த நேரம் பார்த்து நானும் வந்து கோலமிட்டது. கொஞ்ச நாள் வரையில் பொறுத்திருக்க ஆணையிட்டது. உன்னை தொட்ட காற்று வந்து என்னை தொட்டது, அதுவே போதும் என்று பெண்மை இன்று கேட்டு கொண்டது. மழை தூறல் போட்டு சாரல் வந்து உன்னை நனைத்தது, அது உன்னை நனைத்து தெரித்த போது என்னை நனைத்தது. மழை தூறல் போட்டு சாரல் வந்து உன்னை நனைத்தது, அது உன்னை நனைத்து தெரித்த போது என்னை நனைத்தது. அது துளி துளியாய் எனது தோளில் இடம் பிடித்தது. இந்த இயற்கையெல்லாம் இருவரையும் இணைத்து பார்க்குது, அதுவே போதும் என்று பெண்மை இன்று கேட்டு கொண்டது. வரலாம் தொடலாம் மனநாள் வரும்போது தருவேன் பெறலாம் பக்கம் நீ வரும்போது. உன்னை தொட்ட காற்று வந்து என்னை தொட்டது.
பாலு, என்ன யோசிச்சுட்டு இருக்கீங்க?
ஒண்ணும் இல்ல, இந்த வீட்டை திருத்துறதா உனக்கு வாக்கு கொடுத்துட்டேன் இல்லையா, அதை எங்க ஆரம்பிக்கிறது எப்படி ஆரம்பிக்கிறதுன்னு யோசனை பண்ணிட்டு இருக்கிறேன்.
முடிவு கிடைச்சிருச்சா?
கிடைச்சிருச்சு.
என்னது
இத பாத்தியா?
இதான் முடிவா? இது இந்தியா மேப்.
இதுக்குள்ள அதுக்கு முடிவு இருக்கு.
ஏன் பாலு கிழிக்கிறீங்க?
மறுபடியும் ஒண்ணு சேர்த்து பார்க்கலான்னு தான். இந்தா இந்த கிழிஞ்ச பகுதிகள் எல்லாம் வச்சுக்கிட்டு இந்தியா மேப்ப ஒண்ணு சேர்த்து காட்டு பார்ப்போம். சீக்கிரம் சீக்கிரம், ஒரு நிமிஷம் தரேன்.
எவ்வளவு டைம் கொடுப்பீங்க?
ஆமா, இப்பவே பாதி நிமிஷம் முடிஞ்சு போச்சு. இலங்கையை கொண்டு போய் இமயமலையில வைக்கிறியே,
ஒரு நிமிஷத்துக்குள்ள கண்டிப்பா முடியாது பாலு.
அதே ஒரு நிமிஷத்துக்குள்ள நான் ஒண்ணு சேர்த்து காட்டட்டா?
ஒரு நிமிஷத்துக்குள்ளயா? சரி பாக்கலாம்.
கலைச்சி வேற வைக்கிறியா? கண்ணை முடிக்க.
ஏன்
சரி திரும்பிக்க.
மந்திரம் போட போறீங்களா?
காமன் சென்ஸ் திரும்ப பார்க்க கூடாதே.
திரும்பலாமா?
இன்னும் ஒரு நிமிஷம் ஆவலியே.
இன்னும் ஆகல.
ஆயி போச்சு. திரும்ப
எப்படி பாரு இந்தியா மேப் இவ்வளவு சீக்கிரம் ஒண்ணா சேர்த்தீங்க?
அதுதான் பாலு. இந்த மேப்புக்கு பின்னால என்ன இருக்கு பாத்தியா?
மனுஷன் படம்.
மனுஷனை ஒண்ணு சேர்த்த இந்தியா ஒன்னா போச்சு.
ஆமா,
அதே மாதிரி இந்த வீட்டை ஒழுங்கு பண்ணணும்னா முதல்ல இந்த வீட்டுல இருக்கிற மனுஷங்கள் எல்லாம் ஒண்ணு சேர்க்கணும். வீடுங்கிறது ஒரு மினியேச்சர் நாடு தானே. எப்படி நம்ம ஐடியா?
Very good.
Hello, நான் எதுக்காக சொல்ல வர்றேன்னா,
நான் தான் தேவசகாயம் பேசுறேன்.
வச்சலா
பாலு, நாட்டை ஒண்ணு சேர்க்கறதுக்கு முன்னால ஊடுருவல் செய்யற இந்த அண்ணியை நான் முதல்ல கவனிக்கணும்.
வாயேன் கவனிப்போம்.
பார்த்து 2 நாளாச்சு என்னதான் போன் பண்ணேன். என்னது, பசுமாடு கண்ணு போட்டுடுச்சா? மாடு உங்க சம்சாரத்தை முந்திக்கிடுச்சாக்கும். பாவம், அவங்களுக்கு தான் இன்னும் குழந்தை பிறக்கல. வேற ஒண்ணும் இல்ல, பொழுது போகல, அதான் உங்களுக்கு போன் பண்ணேன். போன் தான் கைவசம் இருக்க, மறுபடியும் நானே போன் பண்றேன். வரட்டுமா? வரேன்.
தகாத வார்த்தை கேஸ் ஈஸ்வரன் சார் அறையில ஒரு போன் இருக்குல்ல?
ஆமா ஆமா, அவங்க ஆபீஸ்ல கொடுத்தது.
நானு அந்த நம்பர்ல இருந்து இந்த நம்பருக்கு போன் பண்றேன். எழுத்து வீட்டுக்காரனுக்கு போன் வந்திருக்குன்னு இழுத்துட்டு வா. நீ போ.
ஹலோ, நீங்க தானா? இருங்க இருங்க, போன் வந்திருக்கு, நான் அவரை போய் கூட்டிட்டு வரேன். சார் உங்களுக்கு தான் சார் போன்.
எனக்கா?
ஆமா.
Very good. Hello,
hello, யார் பேசுறது?
நான் தான் தேவசாயம் பேசுறேன்.
தேவசகாயம், உனக்கு விஷயம் தெரியுமாப்பா? நம்ம ஆபீஸ் கிருஷ்ணமூர்த்தி கல்லு மாதிரி இருந்தான்ல, பொசுக்குன்னு நேத்து செத்து விட்டாப்பா.
அப்படியா? ஐயோ,
நீ எப்ப போக போற?
என்னது, நீ யாரு?
அடச்சி அறிவு வெட்ட வர வைகல.
போன் எனக்கு இல்ல, ராங் நம்பர்.
ஹலோ,
அவரை மறுபடியும் கூப்பிடு.
ஒரு நிமிஷம் சார், மறுபடியும் உங்களுக்கு தான் போன்.
எனக்கா? இருக்காத.
எதிர் வீட்டு தேவசகாயங்கிறது நீங்க தானே சார்?
எதிர் வீடு நான் தான், தேவசகாயமும் நான் தான். ஆனா நான் அழுகிட்ட தெரியுமா?
நீங்க தான் சார், உங்களுக்கு தான் போனு.
போன்ல எவனோ மிஸ்டேக் பண்றாரு. இப்ப நான் குரலை மாத்தி பேசி அவனை கூல் ஆக்கி போறேன் பாரு.
குரலை மாத்தி பேசினா தெரியாது நினைச்சியா? அறிவு கட்டம் உண்டா?
முண்டா மடையா. ஓடுறா, திரும்பி ஓடுறா.